இந்த பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம்
தைச்ச இவங்க கிட்டே கேட்டால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. பட் எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சொல்லுங்க, வினோதினி தைச்சா இந்த பிளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு. அழகா இருக்கு. என்ன பேட்டர்ன் ஆக்சுவலி இது Vinodhini?
Net model madam. Net model இது வந்து பேட்ச் ஒர்க் எல்லாமே.
Okay, ஆ பேட் வச்சிருக்கீங்க, Close neck, net, netted sleeve, puff ஸ்லீவ்ல fashion சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கை புதுமாவுல ட்ரை பண்ணுவோம்.
ஆமாங்க. fill madam போகும் மேடம்.
ஓகோ, எத்தனை லேயர் வச்சிருக்கீங்க இதுல?
த்ரீ லேயர் வச்சுருக்கோங்க.
த்ரீ லேயர் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ எவ்வளோ நாள் உங்களோட கிளாஸ்?
ஓகே. Two month madam.
பக்கத்துல வாங்க. Two month. So டூ மந்த்ல இத்தனை பிளவுஸ் வச்சிருக்கீங்க.
ம்
இது இல்லாம கூட இன்னும் நிறைய தைச்சிங்களா?
ஆமாங்க மேடம்.
தைச்சிங்க,
செலக்டடாக கொஞ்சம் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், மீதியெல்லாம் வீட்டில் இருக்கு.
வீட்டில் இருக்கு. ஸோ அதில் செலக்டிவா. இது என்ன மாடல் இது?
இது மதுபாலா மதுபாலா மாடல் மேடம்.
ம்
ஸ்லீவ் வந்து டிசைன் பஃப் ஸ்லீவ்.
டிசைன் இது எப்படி பின்னாடி கட்டிக்கிற மாதிரியா இந்த மாதிரி இல்லை?
ஆமாங்க மேடம். ஆ இப்போ மாடல் இதுதான் மேடம்.
இப்போ ரொம்ப ஆமாம், இப்படி வச்சு கட்டணும்னா அப்படியே பின்னாடி நாட் மாதிரி கட்டி செம்மையாக போடலாம். கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அந்த கட்டோரி பிளவுஸ் மாதிரி இருக்குல்ல.
ஆமாங்க மேடம்,
ஸ்லீவ் ரொம்ப நல்லா இருக்கே, டிஃப்ரெண்டா புது மாடல், ரொம்ப கியூ.
புது மாடல். ஆமாம்.
உங்களுக்கு அது எப்படி இருக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இப்போ?
ஃபஸ்ட்டு தைக்கும் போது பயமாக இருந்தது மேடம். இப்போ அப்புறம் தைக்க தைக்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நீட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம்
டவுட்ஸ் எல்லாம் இல்லை. அதனால் கேட்டு பொறுமையாக டவுட்ஸ் கேட்டு கேட்டு கிளியர் பண்ணி.
ஓகே, அழகாக தைச்சிருக்கீங்க. ஸோ இந்த கை கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் கூட ரொம்ப லைக் பண்ணுவேன் இந்த மாதிரி ஸ்லீவ்.
ஓகே மேடம்.
இந்த மாதிரி பஃப் வச்சு போட்டாலே அது எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் க்யூட்டாக நம்மளை இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் எங்கே கட்டுற மாதிரி இருக்கும்ல.
ஆமாங்க மேடம், பிடிக்கும் மேடம்.
உங்களுக்கு பிடிக்குமா?
அதுவுமே ட்ரை பண்ணுவேன்.
பண்ணீங்க.
ஆமாம்
ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்கேலப்ல இந்த ஸ்லீவ் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தைச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்ல, ஒரு ஒரு பிளவுஸ்லையும்.
ஆமாங்க மேடம். எல்லா எல்லா ப்ளவுஸ்லையுமே ஸ்லீவ் தனி மாடல், பேக் சைடு தனி மாடல், ஃப்ரண்ட்டு வந்து பிரின்ஸ் கட்டு, வித்தவுட் பட்டி, எல்லாமே ஒவ்வொரு மாடல் மேடம்.
ஓகே, ஸோ உங்களோட ம் மூணு வருது.
ஒரு ப்ளவுஸ்னால் அதுலேயே மூணு மாடல்ஸ் இருக்கும் மேடம். ஆமாம்,
அந்த டூ மந்த் டியூரேஷன்லயே உங்களோட சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
முடிச்சிட்டோம் மேடம்.
முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டோம். எல்லா டவுட்ஸுமே கேட்டு கிளியர் பண்ணிட்டோம் மேடம்.
முடிச்சு ம் ஓகே.
இப்போ தனியாக கட் பண்ணி ஃபுல்லாக எல்லா பேட்ச் ஒர்க்கும் தைக்கிற அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கு மேடம்.
இப்போ நீங்க வந்து ஒரு கஸ்டமர் உங்களுக்கு பிளவுஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு இந்த டிசைன் வேணும்னா தைச்சு கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக தைக்கலாம்.
டவுட்டே இல்லாம தைச்சிடலாம்.
இல்லைங்க.
ஏன்னா கிளைண்ட் எல்லாம் இப்பெல்லாம் நிறைய டிசைன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. புதுசு புதுசா நெட்லலாம் சர்ச் பண்ணிட்டு வந்துட்டு வேணும்னு கேட்குறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க மேடம்.
ஸோ உங்களுக்கு எந்த பிளவுஸ் பார்த்தாலும் இப்போ ஐடியா வந்துடும்.
கண்டிப்பாக மேடம்.
ஓகே, இப்போ என்னன்னா ம்
சொல்லி கொடுக்கறதுமே வந்து எல்லாமே புது மாடல், புது டிசைன்ஸ் தான் சொல்லி கொடுக்குறாங்க மேடம். அதான் ஃப்ரண்ட் ஒன்று, பேக் ஒன்று, ஸ்லீவ் எல்லாமே தனித்தனி மாடலுங்கிறப்ப எல்லா டிசைன்ஸும் மேக்ஸிமம் கவர் பண்ணிடுவோம்.
கவர் ஆயிடுச்சு. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஆல்மோஸ்ட் டிசைன் எல்லாமே கவர் பண்ணிட்டீங்க இல்லையா?
ஆமாங்க மேடம்.
இப்போ என்னன்னா நம்ம ஒரு ஒரு டிசைனுமே தெ தைச்சு கற்றுக்கணும்னு இல்லை, சிலதெல்லாம் அந்த டெக்னிக்கை வச்சுட்டு நம்மளால கிரியேட் பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க மேடம்.
இப்போ இந்த ஸ்கேலப் கற்றுக்கிட்டீங்க, ஸ்கேலப்பை எந்த டிசைன்ல வேணாலும் உங்களால போட முடியும் இல்லையா?
கண்டிப்பாக மேடம்.
ஸோ அதுதான். இந்த கை ரொம்ப நல்லா இருக்கே. என்ன ஸ்லீவ் இது ஆக்சுவலி?
ஏதாவது டிசைன் பேர் இருக்கா? இதுக்கு பேர் அப்படியெல்லாம் இல்லை.
ஏ அப்படிலாம் இல்லை மேடம். எல்போ ஸ்லீவ்லேயே நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ஸோ ஒரு ஹோல் கொடுத்து அதுக்குள்ள ஒரு பவு மாதிரி கொடுத்துட்டு மேலே நல்லா ஒரு டேப்லெட் சைஸ்ல ஒரு பட்டன் வச்சிருக்கீங்க.
ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ். ஆமாம் மேடம்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
Thank you madam.
நிறைய பாருங்க குமிச்சு வச்சிருக்காங்க மலை போல. ஃபுல்லா கொண்டு வந்திருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். ஷாப் வைக்க போறீங்களா, வீட்ல இருந்தே பண்ண போறீங்களா?
வீட்டில் இருந்து இப்போ ட்ரை பண்ணுறேன் மேடம்.
வீட்ல இருந்தே பண்ண போறீங்க. இன்ஸ்டா பேஜ் இருக்கா?
கண்டிப்பாக. ஆ இருக்கு மேடம்.
ஸோ நான் எங்க ஸ்டூடெண்டோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்றேன், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. சொன்னா நீங்க உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூடா.
Thank you madam.